எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி பார்க்க போகிறோம். ஆனால் செய்கிற மெத்தட் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். குறைச்சலான எண்ணெயில் ரொம்ப குறைச்சலான நேரத்தில் நல்லா பொல பொலன்னு புட்டு மாதிரி அரிசி மாவும் தயிரும் சேர்த்து இந்த உப்புமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். நான் செஞ்சு காமிக்கிற இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான டேஸ்டான இந்த அரிசி மாவு தயிர் உப்புமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. அரிசி மாவும் தயிரும் சேர்த்து இந்த உப்புமா செய்ய போகிறோம். அதுக்கு 2 கப்பு அரிசி மாவு, அதாவது 200 கிராம் அரிசி மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். கடையில் வாங்கின அரிசி மாவோ வீட்டில் நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்ச மாவோ எது வேணால் எடுத்துக்கலாம். அதுக்கு சாம்பார் குழிக்கரண்டியால் கெட்டி தயிர் நான் எடுத்திருக்கேன். ஆனால் அந்த கெட்டி தயிராக இருந்தால் கூட அதை கூட நான் ஒரு முறை டீ வடிகட்டலால் அதில் இருக்கிற தண்ணி பூரா வடிகட்டிக்கிறேன். இந்த மாதிரி தயிரை நல்லா வடிகட்டிட்டு அப்புறம் நம்ம சேர்க்குறப்ப அந்த புளிப்பு தன்மை ரொம்ப கரெக்டாக இருக்கும். அந்த தண்ணியோடு சேர்க்குறப்ப நம்ம அதிகமாக தயிர் சேர்த்து பெசர முடியாது. அதுக்காக தான் நான் வடிகட்டணும் அப்படிங்கிறேன். இப்போ இந்த வடிகட்டின தயிரில் முதல்ல 1 டீஸ்பூன் தயிரை சேர்த்துக்கிறேன். நம்ம புட்டுக்கு எப்படி அந்த வெந்நீரையும் உப்பு சேர்த்து பெசருவோமோ அந்த மாதிரி முதல்ல பெசரிக்கணும். நான் எடுத்த அளவு கரெக்டாக இருக்கும். 200 கிராம் அரிசி மாவு, அதாவது 2 கப்பு நீங்கள் அரிசி மாவுனா உங்கள் வீட்டில் இருக்கிற சாம்பார் கரண்டியால் ஒரு கரண்டி வடிகட்டின தயிர் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன் பாருங்கள். வடிகட்டின அந்த தயிர் புழுக்க கீழே அந்த கப்பில் தண்ணி வடிஞ்சதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த தண்ணி நமக்கு அதில் அதிகமாக போயிடும். அப்போ நம்ம தயிர் அளவு கம்மியாயிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி வடிகட்டின தயிரை சேர்த்துக்கோங்கன்னு சொல்கிறேன். அந்த மாவு பெசறின அப்புறம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம இப்படி கையில் இப்படி பிடிச்சோம்னா அந்த அச்சு விழணும். அந்த அளவுக்கு அந்த தயிர் சேர்த்துருக்கணுங்க. இதே அளவில் நீங்கள் இதை விட அதிகமாக அரிசி மாவு எடுத்தால் கூட இந்த பக்குவத்தில் தயிரை சேர்த்துக்கோங்க. நிறைய பேர் தயிர் என்ன பண்ணுவாங்க, வெந்நீர் கொதிக்க வைக்கிறப்ப அதில் சேர்த்துப்பாங்க. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஒரு புட்டு சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். குறைஞ்சபட்சம் 10 நிமிஷம் ஊறலாம், அதிகபட்சம் அரை மணி நேரம் ஊறினா கூட ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த உப்புமா. பாருங்கள், ஒரு இண்டாலியன் வாணல் எடுத்துகிட்டு இருக்கேன். இது நல்லா பழகுன வாணல், ஸ்மூத்தாக இருக்கும். பாருங்கள், பின்பக்கம் முன்பக்கம்லாம் கொஞ்சம் கூட பிசுக்கு இல்லாமல் இந்த வாணலிலாம் எப்படி மெயின்டைன் பண்ணலான்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இந்த மாதிரி பழகுன இண்டாலியன் வாணல் இருந்தால் குறைச்சலான எண்ணெயிலே இந்த உப்புமா பண்ணலாம். நான்ஸ்டிக்கில் செய்யணுங்கிற அவசியமே இல்லை. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப்பு அரிசி மாவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அதாவது 3 டீஸ்பூன். இப்போ ஆயில் சூடான அப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி உப்புமாவுக்கு தாளிக்கிறோமோ கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் ஒரு ஒரு டீஸ்பூனும் ஒரு 3 வரமிளகா சேர்த்துருக்கேன். விரத நாட்களில் இந்த மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. சாதாரண நாட்களில் செஞ்சால் மோர் மிளகாவை முதல்ல எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டு இதே மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் தாளிச்சிட்டு அந்த தண்ணி கொதிக்க வைக்கிறப்ப இந்த பொரித்து வச்ச மோர் மிளகா சேர்த்துக்கோங்க.
ஒரு 1/4 டீஸ்பூன் அதிகமாக பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை சேர்க்குறேன். 1 கப்பு அரிசி மாவுக்கு 3/4 கப்பு தண்ணி. இப்போ நான் 2 கப்பு அரிசி மாவு எடுத்ததுனால 1.5 கப்பு தண்ணி. இதுக்கு அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கழி மாதிரி ஆகிடும். இதுக்கு கல்லுப்பு ஒரு மர ஸ்பூனால் 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். எல்லாமே கொதிக்கட்டும். ஆல்ரெடி நம்ம மோர்லேயே அரிசி மாவு பெசரி வச்சாச்சு. இதில் நம்ம மோரோ தயிரோ சேர்க்க வேண்டாம். நல்லா தண்ணி கொதித்து உப்பும் கரைஞ்சப்பறம் அப்படியே இந்த தயிரோடு பெசரி வச்ச அந்த அரிசி மாவை அப்படி தூவுனா மாதிரி போடுங்க. கொஞ்சம் கூட கட்டி தட்டாது. அப்படியே நம்ம கிளறப்ப அப்படியே உடச்சி விட்டு அந்த கரண்டியால் உடச்சி விட்டு கிளறிண்டே இருந்தோம்னா 5 நிமிஷத்தில் நல்லா அந்த அரிசி மாவு வெந்து கொடுத்துட்டு நல்லா தயிர் வாசனையோட பொல பொல பொலன்னு புட்டு மாதிரி இருக்குங்க. இப்போ இந்த அரிசி மாவு சேர்த்தப்பறம் நான் எப்படி கலக்கிறேன்னு பாருங்கள். எடுத்தோடனே கீழேருந்து கலக்காமல் நல்லா அந்த கரண்டியால் குத்தி விட்டோம்னா நல்லா அந்த தண்ணியெல்லாம் அரிசி மாவோட சேரும். பெரிய பெரிய கட்டியாலாம் உங்களுக்கு கட்டி தட்டாதுங்க. இந்த மாதிரி உடச்சி விட்டுண்டே தான் நம்ம கிளறணும். அப்படியே மொத்தமாக நம்ம வாணலியை சுற்றி வர கிளறாமல் முழுக்க அப்படி உடச்சி விட்டுட்டே இருக்கணும். அந்த 5 நிமிஷம் கிளறோம் அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கரண்டியால் உடச்சி விட்டுட்டே இருங்க. அப்போ நல்லா உங்களுக்கு வெந்து கொடுக்கும். கொஞ்சம் கூட அடியில் வந்து ரொம்ப ப்ரௌனிஷாகவோ இல்லைன்னா அடி பிடிக்காது. திரும்பவும் நம்ம எண்ணெய் சேர்க்கணுங்கிற அவசியம் இருக்காது. நிறைய பேருக்கு இந்த அடி பிடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இந்த அரிசி மாவில் உப்புமா பண்ணுறப்ப சூடாக சாப்பிட்டா தாங்க சாப்பிட முடியும். நேரம் ஆக ஆக ரொம்ப ஹார்டாகிடும். சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா உங்களுக்கு மென்னி அடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ நான் செஞ்சு காமிக்கிற மெத்தடு பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ரால் இருக்கவங்க கூட தாராளமாக இந்த மாதிரி உப்புமா செஞ்சு சாப்பிட்லாம். அது நான்ஸ்டிக்காக இருந்தால் இதை விட நீங்கள் குறைச்சலாக ஆயில் யூஸ் பண்ணுங்கள். நான் நான்ஸ்டிக் உபயோகப்படுத்த மாட்டேன். சாதாரண ஒரு இண்டோலியன் வாணலிலேயே எந்த அளவுக்கு குறைச்சலான ஆயிலில் இந்த அரிசி மாவு உப்புமா செய்யலாங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நான் அந்த பாத்திரத்தில் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ எடுத்து காமிக்கிற பாருங்கள், நல்ல நிறம் மாதிரி இருக்குது. தொட்டு பார்த்தா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை நிறுத்திட்டு ஒரு லிட்டு போட்டு மூடினோம்னா அந்த வாணலி சூட்லேயே இன்னும் எங்கேயாவது அரிசி மாவு வேகாமல் இருந்தால் எல்லாமே வெந்து கொடுத்துருங்க. திரும்ப ஒரு 2-3 நிமிஷம் கழித்து நம்ம லிட்டை திறந்துட்டு இன்னும் ஒரு முறை நம்ம அந்த கரண்டியால் நல்லா குத்தி விட்டு கிளறினோம்னா பொல பொலன்னு இருக்கும். அமாவாசை மகாலய பட்சங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் டைமில் நமக்கு இந்த புழுங்கல் அரிசிலாம் சேர்த்து இட்லி செய்ய மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் அடை, சப்பாத்தி இந்த மாதிரி பச்சரிசி மாவு வச்சுட்டு தாராளமாக இந்த மாதிரி உப்புமா, அது தயிர் சேர்த்தோ இல்லை புளிக்கரைசல் சேர்த்தோ எப்படி வேணால் நீங்கள் செய்யலாம். இதையே நீங்கள் புளிக்கரைசல் சேர்க்குறதா இருந்தால் புளிக்கரைசலை நல்லா கொதிக்க வச்சு திக்காக பேஸ்ட்டு மாதிரி பண்ணிவிட்டு நான் எப்படி தயிர் சேர்த்தனோ அதே மாதிரி புளி பேஸ்ட்டை அரிசி மாவில் பெசரிட்டு அப்புறம் இதே மெத்தட்லேயே நீங்கள் புளிக்கரைசல் வச்சு கூட அரிசி மாவு உப்புமா செய்யலாங்க. இப்போ நான் எடுத்து வேறு ஒரு பவுலில் நான் போட்டு காமிக்கிறப்பே பாருங்கள், பொல பொலன்னு புட்டு மாதிரி இருக்கும்.
சூடாக சாப்பிட்றப்பையும் சரி, சூடு ஆறின பிறகும் மென்னி அடைக்காது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அவசியம் நீங்கள் இந்த உப்புமாவை பார்த்த உடனே நீங்களும் உங்கள் வீட்டில் தயிரோ இல்லைன்னா புளிக்கரைசல் சேர்த்து உப்புமா செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.